உன்னை தேடு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியிடும் பதிவு இது. உங்கள் அனைவரின் நலனுக்காக இறைவனை பிரார்த்திக்கிறேன். என் மகள் மற்றும் மகன் இருவரும் +2 மற்றும் 10th exam எழுத வேண்டியிருந்ததால் இதுவரை எந்த பதிவையும் வெளியிட முடியவில்லை. தடங்களுக்கு வருந்துகிறேன். முன்னர் போல் உங்கள் அனைவரின் சப்போர்ட் மற்றும் மோட்டிவேஷன் இரண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மட்டுமே என் பயணம் தொடங்குகிறது. ஒரு கொட்டேஷனோட இந்த தலைப்பிற்குள் செல்லலாம். I like animals because they are not consciously cruel and don't betray each other அப்படின்னு டெய்லர் கால்ட்வெல் அப்படின்ற ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. இந்த கொட்டேஷனை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி ஒரு கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கதையின் தலைப்பு நம்பிக்கை துரோகமும் மனிதனும். அது என்னவோ தெரியல, துரோகத்துக்கும் மனிதனுக்கும் ரொம்ப கனெக்ஷன்ஸ் தான். சரி, டைரக்டாக கதைக்குள்ளே போகலாம். அடர்ந்த காட்டிற்குள் ஒரு மனிதன் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவனை பசியோடு இருந்த சிங்கம் ஒன்று துரத்தி வந்தது. ஓடி வந்த மனிதன் ஒரு மரத்தில் ஏறிக்கொண்டான். அந்த மரத்தில் வசித்து வந்த குரங்கு ஒன்று அவனுக்கு ஆறுதல் கூறியது. சிங்கத்திற்கு மரம் ஏறத் தெரியாது, தைரியமாக இருங்கள், சிங்கம் சென்றதும் தகவல் தருகிறேன், நீங்கள் இறங்கிச் செல்லலாம் என்று ஆறுதல் கூறியது. சிறிது நேரத்தில் குரங்கு உறங்கிவிட்டது. கீழே நின்றிருந்த சிங்கம் அந்த மனிதனை பார்த்து, குரங்கை கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டுவிடுகிறேன் என்று கூறியது. அந்த மனிதனும் குரங்கை கீழே தள்ளிவிட்டான். குரங்கு கீழே விழுந்தது. சிங்கம் குரங்கிடம் சிரித்து கொண்டே கூறியது, மனிதன் எப்போதும் நன்றி கெட்டவன், உதவி செய்த உனக்கே துரோகம் செய்து விட்டான். உன்னை கொல்ல மாட்டேன், நீ மேலே சென்று அவனை கீழே தள்ளிவிடு என்று கூறியது. மரத்தில் ஏறி குரங்கு அந்த மனிதனை கீழே தள்ளிவிடவில்லை. சிங்கத்தை பார்த்து பெருமிதமாக கூறியது, நம்பி வந்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய நான் ஒன்றும் மனிதன் இல்லை. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களிடமிருந்து விலகியிருங்கள், இதுவே போதுமானது. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. காலம் தண்டனை தரும். அதுவரை பொறுமையாக இருங்கள், அது மிகவும் அவசியம். கண்டிப்பாக இதில் யாரும் தப்ப முடியாது. உங்களின் மனதை தெரிந்தோ தெரியாமலோ யார் காயப்படுத்தினாலும் நீங்கள் மனம் வருந்தினால் போதும். உங்கள் மனதை காயப்படுத்தியவர் அதற்கான பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. தொலைத்ததை தேடும் பயணம். இணைந்து முயற்சிப்போம், இணைந்து பயணிப்போம். Thanks for வாட்சிங். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.